நமஸ்காரம். இந்த மாதம் மிக அருமையான ஒரு மாதம். ஆடி மாதம் என்பதே அம்பாளுக்கு மிக உகந்த மாதமாக நாம் கருதுகின்றோம். அதிலே ஆடி பௌர்ணமி அன்று குருவிற்கான பௌர்ணமியாக நாம் கருதுகின்றோம். இது முன்னோர்கள் வழி வந்த வழியிலே ஒவ்வொரு ஆடி மாத பௌர்ணமியும் குருவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக அந்த பௌர்ணமி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது காலம் காலமாக நடந்து வருகின்றது. அதே போன்று ஆடி அமாவாசை அந்த தினமும் தட்சணாயனம் உத்தராயணம் என்று பிரிக்கக்கூடிய 6 மாதங்களில் பிரிக்கக்கூடிய காலமாக தட்சிணாயனம் ஆரம்பக்கூடிய காலத்தில் அந்த அமாவாசையானது நமது முன்னோர்கள் அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து, திதி செய்து தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் விட்டு அவருடைய பசியை ஆற்றக்கூடிய மாதமாக நாம் கருதுகின்றோம். ஆகவே இந்த மாதத்திலே இந்த இரண்டு விஷயங்களும் மிக சிறந்த விஷயங்களாக பார்க்கப்படுகின்றது நம்மளுடைய முன்னோர்களால். அறிவோம்.